அனைத்து சக நடிகர்களுக்கும் முதல்ல விஜய் ஆண்டனி சார் கூட நடிகர்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. 2018 ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அது அப்படியே திருப்பி ட்ராப் ஆகி போச்சு அந்த படம். அது உள்ளுக்குள்ளவே இருந்தது. ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு லியோ சார் மூலியமாக ஒரு த்ரூட்டாக வர மாதிரி ஒரு கேரக்டர் என்கிட்ட மாட்டுச்சு. அதில் ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம். அது டேரக்டர் சொன்னார் இல்லையா, சித்தர் அப்படின்ட்டு. அந்த சித்தர் கூட நெருக்கத்தில் இருக்கிறவன் தான் நான். ஏன்னா என்ன நீங்கள் முதல்ல பார்த்த சங்கர் வந்து வர மாதிரி இருக்கும். 2012க்கு அப்புறம் நான் டோட்டலாக சைவத்துக்கு மாறி சித்தர் வழிபாட்டில் தான் இருக்கேன். அவங்களுடைய தொடர்பு கிடைக்கணும்னா அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அவ்வளோ சீக்கிரமாக அங்கே போக முடியாது. எப்படி சொல்லனா, தேவபிரான் தன்னை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார். இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் அவங்கள உணரக்கூடிய அறிவு அந்த 100 ஆண்டு பொறுத்தது தான். யாவர் ஒருவர் அறிவார், அறிந்ததில் கேள்நில் உணர்நில் உணர்ந்த பின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. அந்த நிலையை அடையணும்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த சித்தர் வழிபாடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஜய்க்கு வந்து அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன லிங்க் இருக்குது. அதுதான் ஷார்ப்பாக இருக்கும். அது அஜயோட கேரக்டர் ஷார்ப்பாக இருக்கிற காரணமாக அதுதான். இதில் நாங்களும் கூட வந்து ட்ராவல் ஆவோம். எங்களுக்கு வந்து இந்த மார்கன் சாதாரண மார்கன் இல்லை, இது ஜெய் மார்கன், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா இது லியோவுக்கு வந்து சாதாரண படம் இல்லை. அவர் எடிட்டு மட்டும் கிடையாதுங்க, டைரக்ஷன் பண்ணும்போது டைலாக்லேயே டைலாக் கூட எடிட் பண்ணுவார். எனக்கு லென்த்து அதிகமாக டைலாக் அதிகமாக இருக்காது, ஓரளவு தான் இருக்கும். வேணாம் வேணாம் அது போதும் நான் கம்மினா. அந்த மாதிரி ரொம்ப என்னன்னா ஒரு ஒரு சின்ன சீன் கூட அவ்வளோ உட்காந்து யோசிப்பார், எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிப்பார். அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு போனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கேரக்டரும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டபிள்யூஎன் பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எல்லா கேரக்டரும் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் வெற்றி அடைய இந்த படத்தில் நடித்த நானும் சந்தோஷம் அடைகிறேன். இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.